ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹுண்டாயில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். ஸோ நீங்கள் பர்சனலாக கம்பெனி சைடில் எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குன்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் மூவ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னும் போது லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அவங்களுடைய நேம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஹுண்டாய் நிறுவனத்தின் Golden Hyundai கார் ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்ற டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சி கிளைக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? கீழ்கண்ட பணிக்கு ஆட்கள் தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டிபார்ட்மெண்ட்டுமே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க, Sales, Service, Admin அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சேல்ஸில் வந்துட்டு என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Sales மேனேஜர் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் Sales மேனேஜர் கேட்டிருக்காங்க, டீம் லீடர் கேட்டிருக்காங்க. Sales கன்சல்டன்ட் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ Sales மேனேஜர் அப்படின்னா உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், அது ரிலேட்டடான உங்கள்கிட்ட என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்க்குமே உங்ககிட்ட அதுக்கேற்ற எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கா, அதுக்கேற்ற குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Service மேனேஜர் கேட்டிருக்காங்க, Service அட்வைசர் கேட்டிருக்காங்க, சீனியர் Technician கேட்டிருக்காங்க, senior A C and electrical technician கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் Technician கேட்டிருக்காங்க, பார்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, வாஷிங் டெக்னீஷியனுமே வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த போஸ்டிங்க்குமே வந்துட்டு உங்ககிட்ட ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அது ரெலவெண்ட் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கா. ஏன்னா நம்ம ஒரு ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஜாப்க்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அதோடைய குவாலிஃபிகேஷன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்றதை நம்ம பர்சனலாக செக் பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஸோ அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பர்சனலாக மூவ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லாமல் Admin சைட்லேயுமே நிறைய ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அட்மினில் வந்து என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க, டிரைவருமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெஸ்ட் சேல்ரி இன் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. P F, E S I benefits, performance based இன்சென்டிவ்மே provide பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய இன்டர்வியூ டேட்மே கொடுத்துருக்காங்க, fourteen twelve two thousand twenty five, ஓகேங்களா? ஸோ டீட்டெயில் நோட் எல்லாமே பார்த்துட்டிங்க. இவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், எப்படி அவங்கள கான்டாக்ட் பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குன்றவங்க நீங்கள் மூவ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் பர்சனலாக ஒரு தடவை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.